Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்க. குரு இப்ப உங்களுக்கு கொடுக்க போறார். ஆல்ரெடி சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி அம்மன் அருள் டிவில கொடுத்திருந்தோம். நிறைய நிறைய பேரு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்திருந்தீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்திருந்தீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்திருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? 117 நாட்கள் வக்ரமா இருந்தார். இப்ப பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது அக்டோபர் மாசம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வரை வக்ரமா இருந்தா இப்ப நிவர்த்தி ஆகிட்டார். இப்ப நிவர்த்தி ஆறானா குரு பகவானும் சனி பகவானும் ரெண்டு பேருமே வக்ர நிவர்த்தி ஆறாங்க. பாத்துங்க, ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா குரு பகவான் பார்க்கிற எல்லாமே பொன்னா போகும். குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. ஏன்னா குரு இருக்கையிலே சுபகிரகம்னா அந்த குரு பகவான் தான். அப்படிப்பட்ட அந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. இதுல என்ன பேசலன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப தொடர்ச்சியா அம்மன் அருள் டிவில எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. இதுலயுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா துலா ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருப்பான். இதுலயுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை துலா ராசிகிட்ட உண்டு. அது மட்டும் இல்லாம துலா ராசிக்காரங்க பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இது பொதுமக்களுடைய சேவையில அதிகமா ஈடுபாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த துலா ராசியை சொல்றாங்க. நல்லா உழைக்கக்கூடிய திறமை, வேலை உத்தியோகம் தொழிலை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய திறமை. ஏன்னா இங்க சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப துளாராசிகர் ரொம்ப நாகரீகமா இருப்பாங்க. இதுலயும் பாருங்க, இவங்களை மதிச்சாதான் இவங்க மத்தவங்களை மதிப்பாங்க. அந்த மதிக்கக்கூடிய குணம் துளாராசியை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கும். இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி அதாவது 117 நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம், பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் சொல்றேன் உங்களுக்கு. அதுல இருந்து மார்ச் மாசம் 14ஆம் தேதிக்குள்ள என்னென்ன விசேஷமான ஒரு மாற்றம். ஏன்னா சனியும் குருவும் வக்ர நிவர்த்தி. ஆல்ரெடி நான் சனி வக்ர நிவர்த்தி நம்ம அம்மனூர் டிவில கொடுத்திருந்தோம். இது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார். என்னை பொறுத்தவரையும் குரு பகவான் உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி, உங்க ராசிக்கு முயற்சி, உங்களுடைய வெற்றியை காட்டக்கூடிய கிரகம் யார சொல்லணுங்க? கண்டிப்பாக குரு பகவான் தான் சொல்லணும். உங்களுடைய முயற்சி, வெற்றி, சிறு பயணம், சகோதர சகோதரர்கள், வேலை, உத்தியோகம், கடன், இது எல்லாமே இந்த ஆறாம் பாவத்துக்கு அதிபதியான அந்த குரு தான். உங்கள் லக்னத்துக்கு உங்க ராசிக்கோ 3க்கும் 6க்கும் உடையவர் யாரு? குரு தான். அவர் போய் என்ன பண்ணாரு? 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல போய் இருந்தார். அங்கே போய் வக்ரமாக வேற இருந்தார். அப்ப ஜாதகத்துல திசா புத்தியை பொறுத்துதான் இங்க பலன்கள் மாறுபட்டிருக்கும். இல்ல ஒரு சில பேர் குரு புத்தி வருது, அது மாதிரி வந்திருந்தால் இப்ப இந்த குரு ஜாதகத்துல நல்லா உங்க ஜாதகத்துக்கு லக்னத்துல இருந்து குரு நல்ல இடத்துல இருந்திருந்தா நல்ல ஒரு யோகத்தை கொடுத்திருப்பார். இதே குரு ஜாதகத்துல சரியில்லாத ஒரு அமைப்புல இருந்திருந்தா ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுத்திருப்பார். அது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஏன்னா எல்லாருமே நீங்க துளாராசி இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்தை தயவு செய்து யாருமே பிறக்க முடியாது. ஒருத்தர் காலைல பிறந்திருப்பார், மதியம் பிறந்திருப்பார், இரவு பிறந்திருப்பார். அதை வச்சுதான் பிறந்த லக்னம் சொல்லுவாங்க. அந்த லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எத்தனாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குது, அது நல்ல கிரகமா பலவீன கிரகமா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் என்ன சொல்லுவேன், எல்லா வீடியோலும் ஒரு பொது பலனா பாருங்க, தயவு செய்து இது ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி நான் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன் அம்மன் அருள்ல. இப்போ அம்மன் அருள் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகத்தில் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பது ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப உங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியாவது உங்களுக்கு நிறைய நல்ல பலனை கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா இவங்களுக்கு பாருங்க, 3க்கு 6 கூடியவர் போய் வக்ரமா இருந்தார். அப்ப குரு ஒரு சில பேருக்கு யோகமா இருந்தா வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றத்தை கொடுத்திருப்பாரு, படிப்பு கல்வியில நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்திருப்பார், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருந்திருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு யோகத்தை கொடுத்திருப்பார். யாருக்கு? துளராசிக்கு கேட்டா சொல்லுவாங்க ஆமாங்க அப்படின்னு இருப்பாங்க. இதே ஜாதகத்துல நல்ல ஒரு தசாபுத்தி நடக்கல, குருங்கிற உங்களுடைய லக்னத்துக்கு ஒரு பகை கிரகம் வர்றாரு அப்படின்னா இப்ப தலைகீழா பலன் மாறி இருக்கும். என்ன பண்ணிருப்பாங்க? கண்டிப்பா கோட்டா கேசா வம்பா வழக்கா பிரச்சனையா கேட்டீங்கன்னா கண்டிப்பா துளராசிக்கிட்ட சொல்லுவாங்க ஆமாங்க இதை சந்திச்சேங்க அப்படிம்பாங்க.
நான் ஓடிக்கிட்டே இருக்கேன், எனக்கு எதுவுமே ஒரு அனுகூலம் இல்லை, எனக்கு வேலை கிடைக்கல, உத்தியோகம் கிடைக்கல, எல்லாமே தடையா இருந்துச்சு, ஒரு பிரச்சனையா இருந்துச்சு, இந்த மாதிரி ரொம்ப தடையை சந்திச்சுட்டேன் அப்படிங்கிற வார்த்தை தான் சொல்லுவாங்க. யாரு? துளராசிக்காரங்க. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தோல்வியிலே முடியுது. நண்பர்கள் பழக்க வழக்கம், டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, இது எல்லாமே நான் பார்த்தேன். அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனையை பார்த்தேன். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஒரு கலகத்தை பார்த்தேன். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவை பார்த்தேன். தந்தைக்கு உடல் சார்ந்த பிரச்சனையை பார்த்தேன். இந்த ஒரு வருஷமா எனக்கு சரியான ஒரு யோகம் இல்லை. அதுவும் இந்த அக்டோபர் 9ல இருந்து எனக்கு எல்லாமே வேலை பறி போயிருச்சு, எனக்கு வேலை கிடைக்கல, வேலையில பிரச்சனை இருந்துச்சு, எல்லாமே தடையில பார்த்தேன் அப்படிங்கிற சொன்னவங்க பல பேரு. அப்ப இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா கண்டிப்பாக என்னை பொறுத்தவரையும் துளராசின்னு சொல்லுவேன். கல்வியும் சரியா இல்லை, படிப்பும் சரியா ஒரு மந்தமான தன்மை இல்லை, இது மாதிரி நிறைய ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா சனி பகவான் இங்க வக்கரமா இருந்தாரு. வழக்கு, இடம், பூமி பிரச்சனை, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, குழந்தைகள பிரச்சனை, மனைவி கிட்ட நல்ல சந்தோஷமான இல்லாத தன்மைகள், திருமணம் பேசி முடிச்சு கிட்ட போகும் திருமணத்துல ஒரு தடைகள், கூட்டு தொழில பழக்க வழக்கத்துல ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே சந்திச்சவங்க யாருங்க? துளாராசிக்காரங்க. அவ்வளவு ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இனிமேல் அப்படி இருக்குமானா இனிமே இருக்காது. சனியும் வக்கர நிவர்த்தி ஆயிட்டா அடுத்து குருவும் வக்கர நிவர்த்தி ஆகிறார் பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம். என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் உங்களுக்கு இருக்குது. தைரியமா பயணிங்க. நான் என்ன சொல்லுவேன், தைரியமா பயணிங்க. தைரியமா உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. என்னைய பொறுத்தவரை எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை இப்ப கொடுத்துருவாரு என்னைய பொறுத்தவரை. ஏன்னா சனி பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் எடுத்து பார்த்தேன், கண்டிப்பா உங்களுக்கு யோகம் இருக்குது. குருவுடைய பார்வை எங்கே படுது? உங்களுக்கு செலவு நிறைய கொடுத்தாரா, மருத்துவ செலவு நிறைய செலவு கொடுத்தாரா, இனிமே இருக்காது. ஏன்னா அவர் 12ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்த்தாருங்க. அப்ப இங்க செலவுகள் நிறைய இருந்துச்சுங்க. யாருக்கு? துளாராசி கேட்டு பாருங்களேன், ஆமாங்க நான் செலவு நிறைய பார்த்தேன் அப்படிங்கிற வார்த்தை தான் சொல்லுவாங்க. அடுத்து 2ஆம் இடம் பொருளாதார வருமானத்தை ரொம்ப சுருக்கிருச்சு. எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய பேஸ் பண்ண முடியல என்னால, கடன் பிரச்சனை நான் தாங்க முடியல, அதிகமா கடன் வந்துருச்சு, எனக்கு இடத்தால பிரச்சனை, என் பேச்சாலே வம்புல மாட்டிக்கிட்டேன், இடத்துல பிரச்சனை வந்துச்சு, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சு, ஒரு சில ஒரு நிம்மதியான ஒரு சுகம் இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேர் கொடுத்தீங்களா, இனிமே கொடுக்க மாட்டீங்க. இப்ப ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். இப்ப நிறைய பேர் நான் வெளிநாடுக்கு வேலை பார்க்க போறேன், வெளியூருக்கு வேலை பார்க்க போறேன், எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இதை பத்தி ரொம்ப ஃபீல் பண்றீங்கல்ல. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகம் கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நீங்க வெளிநாடு வெளியூர் போகிறாப்புல ஒரு அமைப்பு கண்டிப்பா உண்டு. வெளிநாட்டுல வேலை வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேங்க, பிப்ரவரி 4க்கு அப்புறம் பாருங்க, ப்ரொமோஷன் கிடைச்சி கண்டிப்பா கிடைக்கும். இல்ல வேற கண்ட்ரி மாறுவீங்க பாருங்க. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் தேடி வருது இந்த துளாராசி என்பவர்களுக்கு. இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி. இங்க வேலை பாக்குறீங்களா, இங்க வேலை பார்த்தவங்களுக்கு சொல்றேன், நல்ல ஒரு அனுகூலம் துளாராசிக்கு இருக்கும். நான் சொல்றது மே மாசம் 14க்குள்ள இந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும்.
இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளியூர் போறது, இது மாதிரி நிறைய விஷயத்த பண்ணணும்னா கண்டிப்பா துளாராசிக்காரா பண்ணிக்கங்க. ஆல்ரெடி அதை தான் பண்ணிருப்பீங்க, அதுதான் இப்ப பண்ணவும் போறீங்க. இந்த குரு வக்ர நிவர்த்தி பேச்சுல இது நடக்கும். சுப செலவு கண்டிப்பா நடந்தே தீரும். வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்ல இடம் பூமி பிரச்சனையா இருந்தாலும் சரி, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். திருமண பேச்சு நிறைய பேர் பேசுவாங்க. திருமணத்துல இனிமே நான் தடையை சொல்ல மாட்டேன். திருமண பேச்சு நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். என்னைய பொறுத்தவரை படிக்கக்கூடிய மாணவ மாணவி சொல்றேன், படிப்பு கல்வி இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டா வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, வெளியூர்ல படிச்சாலும் சரி, எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு சூப்பரான படிப்பு கல்வி ஞான அறிவு அதிகமா கிடைக்கும். அப்ப எந்த ஒரு தடையும் நான் கல்விக்கு சொல்ல மாட்டேன். அரசாங்க வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இல்ல அரசு வேலைக்கு எழுதக்கூடிய எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாமே எழுதுங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதிக்குள்ள பாருங்க, உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை அள்ளி கொடுத்துரும். ஏன்னா இந்த வருஷம் என்னை பொறுத்தவரை நல்லாவும் இருக்கு. இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியும் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. துளாராசிக்கு சொல்றேன், அதனால சொல்றேன். இப்ப எங்க போய் லோன் உடனே சாங்ஷன் ஆகும், கடன் உதவி உடனே கடன் கண்டிப்பா கிடைக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, திடீர் யோகம், லாட்ரி யோகம் கிடைக்குமா கேக்குறீங்களா? கண்டிப்பா 100க்கு 100% நிறைய பேருக்கு துளாராசியை பொறுத்தவரை இந்த லாட்ரி யோகம் இனிமே கிடைக்கும். குரு 8ஆம் இடத்துல இருந்தா திடீர் யோகம் உண்டு. அதுவும் வக்ர நிவர்த்தியானா அதிகமா கொடுத்துருவார். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரை கண்டிப்பா நான் சொல்லுவேன், நல்ல ஒரு வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி லாப வருமானம், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு. நீங்க போகக்கூடிய முயற்சி, எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா மாறும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி தைரியமா போயினீங்க, நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். இந்த காலகட்டம் பெண்களுக்கு நல்லா இருக்கும். சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, share marketing, commission agency, ITI field, மருத்துவர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன்களோட முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துல பாருங்க, தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்க்கலாம், ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் தாட் உள்ள வரும். இனிமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் கண்டிப்பா உண்டு. கொஞ்சம் நிறைய விஷயத்துல ஏமாந்துட்டீங்க, வருமானம் குடும்பத்துல நிறைய ஒரு தடையை பார்த்துட்டீங்க, படிப்பு கல்வி ஒரு மந்தமாயிருச்சு, இட பிரச்சனை வந்துருச்சு, கணவன் மனைவியில ஒற்றுமை இல்லாத தன்மையை பார்த்துட்டீங்க, கொஞ்சம் ஒரு மன வருத்தத்தோட கொஞ்சம் ஒரு மனக்குழப்பத்துல இருந்துட்டீங்க. இனிமே இருக்க மாட்டீங்க. நல்ல சிந்தனை ஆற்றல் இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி கண்டிப்பா கொடுக்கும். இடம், பூமி, வீடு சார்ந்த விஷயம், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், லாபம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. இவங்களுடைய சிந்தனை எல்லாமே கற்பனை, ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணாங்க அது பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். இனிமே உங்க பிரம்மாண்டமான சிந்தனை எல்லாமே உங்களுக்கு வெற்றியே வருது. வேலை உத்தியோகத்துல நல்லா ஒரு மாற்றங்கள், வெளிநாடு மாற்றங்கள், வெளியூர் வேலை, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா அமையும். இப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. இனிமே நான் சொல்றேன், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்காலம் உங்களுக்கு தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மெயினா மருத்துவர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்து, பூர்வீக வழக்குகள் எல்லாமே முடிவாய் உங்க பக்கம் சாதகமாக வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து விசாக நட்சத்திரத்துல மூணாம் பாதம் வரை பிறந்தவங்க, இவங்க எப்போதுமே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. ஏன்னா குடும்பத்தை எடுத்து இவங்க தான் பார்ப்பாங்க எப்போதுமே. இனிமேல் பாருங்க, வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை வந்துச்சு, கடன் பிரச்சனை வந்துச்சு, எதிரி பிரச்சனை வந்துச்சு, வம்பு வழக்கு வந்துச்சு, கோர்ட்டு கேஸ் வந்துச்சு, நிறைய உடம்பு சார்ந்த பிரச்சனை பார்த்தீங்க, எல்லாமே தடையா இருந்துச்சு உங்களுக்கு. வாழ்க்கையில எதுவுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லாம இருந்தீங்க. இனிமே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பா அந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டா கண்டிப்பா உங்க வீட்டுல சுபகாரியம், சுப செலவு, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது விசாகத்துல பிறந்தவங்க நல்ல டைம் சூப்பரா இருக்கு பாத்துங்க. வரக்கூடிய குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தி பயிற்சி துளாராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.